Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உங்க ராசிக்கு எந்தெந்த நாட்கள் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டமாக அமையும் என பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் கொண்டிருப்பார்கள். அனைவரும் ஒரே சூழலில் ஒரே மாதிரி எல்லாம் செயல்படுவது இல்லை. இதற்கு காரணம் அவரவர் தனிப்பட்ட குணாதிசயங்கள் என்ன அலைகள்தான் இதற்கு காரணமாக அமைகின்றன. ஒரு ராசிக்காரருக்கு மாதத்தில் எந்தெந்த நாட்கள் எல்லாம் அதிர்ஷ்டமானதாகவும் துரதிர்ஷ்டமாகவும் அமையும் என்பதை இந்த வீடியோவில் இனி காணலாம். மேஷம் அதிர்ஷ்டம். மேச ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் இரண்டு, மூன்று, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று. துரதிர்ஷ்டம். மேச ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் பத்தொன்பது, இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. ரிஷபம் அதிர்ஷ்டம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஏழு, எட்டு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. துரதிர்ஷ்டம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் நான்கு, ஐந்து, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று. மிதுனம் அதிர்ஷ்டம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஏழு, எட்டு, பதினாறு, பதினேழு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. துரதிர்ஷ்டம். மிதுன ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் நான்கு, ஐந்து, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று. கடகம் அதிர்ஷ்டம். கடக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்பது, பத்தொன்பது, பதினொன்று, இருபது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. துரதிர்ஷ்டம். கடக ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் இரண்டு, மூன்று, ஆறு, ஏழு, எட்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று.
T V dot com.
சிம்மம் அதிர்ஷ்டம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் இரண்டு, மூன்று, பனிரெண்டு, பதிமூன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. துரதிர்ஷ்டம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. கன்னி அதிர்ஷ்டம். கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் நான்கு, ஐந்து, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. துரதிர்ஷ்டம். கன்னிராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் இரண்டு, மூன்று, ஏழு, எட்டு, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது.
துலாம். அதிர்ஷ்டம். துலா ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஏழு, எட்டு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. துரதிர்ஷ்டம். துலா ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் நான்கு, ஐந்து, ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினான்கு, பதினைந்து, முப்பத்தி ஒன்று. விருச்சகம். அதிர்ஷ்டம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்பது, பத்து, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. துரதிர்ஷ்டம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் ஆறு, ஏழு, எட்டு, பனிரெண்டு, பதிமூன்று, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் இரண்டு, மூன்று, பனிரெண்டு, பதிமூன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று. துரதிர்ஷ்டம். தனுசு ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்பது, பத்து, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பத்தொன்பது, இருபது. மகரம். அதிர்ஷ்டம். மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் நான்கு, ஐந்து, ஆறு, பதினான்கு, பதினைந்து, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று. துரதிர்ஷ்டம். மகர ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் பதினொன்று, பனிரெண்டு, இருபத்தி மூன்று, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. கும்பம். அதிர்ஷ்டம். கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஆறு, ஏழு, எட்டு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. துரதிர்ஷ்டம். கும்பராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் பதினான்கு, பதினைந்து, பத்தொன்பது, இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. மீனம். அதிர்ஷ்டம். மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் ஒன்பது, பத்து, பதினொன்று, பத்தொன்பது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. துரதிர்ஷ்டம். மீன ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டமான நாட்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.